அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம ஸ்பாட் தி எரர் தான் பார்க்க போகிறோம். ஸ்பாட் தி எரரில் ஃபஸ்ட்டு பார்ட்டில் வந்து பார்த்திங்கன்னா 50 கொஷின் நம்ம ஏற்கனவே டிஸ்கஸ் பண்ணியாச்சு. மீதி இருக்கிற 50 கொஷின்ஸ் தான் இந்த பார்ட்டில் நம்ம பார்க்க போகிறோம். ஃபஸ்ட் பார்ட் பார்க்காதவங்க ஃபஸ்ட் பார்ட் பார்த்துட்டு அப்புறமா இந்த செகண்ட் பார்ட்டுக்கு வாங்க. இப்போ வாங்க, நம்ம செகண்ட் பார்ட்டில் ஃபஸ்ட் கொஷின் பார்க்கலாம். The news are very good. The news அப்படின்றது சிங்குலர். ஸோ இந்த இடத்துல ஆர் வரக்கூடாது, ஈஸ் தான் வரணும். Second question, AIDS are considered as the most dreadful disease. AIDS அப்படின்ற ஒரு அப்ரிவேஷன் எஸ்ல முடிஞ்சாலும் அது சிங்குலர் தான். ஸோ இந்த இடத்துல எய்ட்ஸுக்கு ஈஸ் தான் கரெக்டாக இருக்கும். Third question, UNICEF. அந்த யூனிசெஃப் அப்படின்ற ஒரு வார்த்தையை நல்லா கவனிங்க. It is also a short form, ஒரு அப்ரிவேட் பண்ணி சொல்லியிருக்காங்க. ஸோ அப்ரிவேஷன் வந்தாவே அதை நம்ம சிங்குலராக தான் கன்சிடர் பண்ணுறோம். ஸோ கேரி அவுட்டுக்கு பதிலாக கேரிஸ் அவுட், சிங்குலராக கன்சிடர் பண்ணுறதுனால. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு வார்த்தை slow and steady, time and tide இந்த மாதிரிலாம் வருது இல்லைங்களா? அது எல்லாமே வந்து நம்ம சிங்குலராக தான் கன்சிடர் பண்ணுறோம். ஸோ அதுக்கு வின்ஸ் தான் கரெக்டாக இருக்கும். We bought a lot of furnitures. Furnitures அப்படின்ற ஒரு வார்த்தையே இங்கிலீஷில் இல்லை. இப்போ இன்ஃபர்மேஷன்ஸ், ஃபர்னிச்சர்ஸ் அப்படிலாம் எதுவுமே இல்லை. ஃபர்னிச்சருக்கு ப்ளூரலே என்னென்னா ஃபர்னிச்சர் தான். The police is searching the criminal. Police, army இந்த ரெண்டு வார்த்தையை கவனிச்சிங்கன்னா அது சிங்குலர் மாதிரி தெரிஞ்சாலும் அது உண்மையாகவே பார்த்தீங்கன்னா ப்ளூரல் தான் அது. ஸோ போலீஸ்க்கு வந்து பார்த்திங்கன்னா ஆர் தான் கரெக்டாக வரும். He bought 3 dozen mangoes. 3 dozens மேங்கோஸ்னு கொடுத்துருக்காங்க. மேக்ஸிமம் அந்த கடைசி வார்த்தை தான் நம்ம ப்ளூரலாக எழுதணும். டசனை வந்து ப்ளூரலாக எழுதக்கூடாது. 3 டசன் மேங்கோஸ் தான் correct. The beautiful sceneries attracted the tourist. Sceneries இதுவும் சிங்குலர் ப்ளூரல் தான். சீனரிக்கான ப்ளூரல் சீனரி தான். அதனால் கரெக்டான வேர்டு சீனரி தான். I saw the cat chasing two mouses. Same singular plural. மவுஸுடைய plural என்னென்னா மைஸ் தான் வரும். ஸோ மவுசஸ் வரக்கூடாது, mice. As the boys were weak, so he could not run fast. இந்த மாதிரி கேள்வி கண்டிப்பாக ஒன்று வந்துடும். ரெண்டு கன்ஜெக்ஷன் கொடுத்துருப்பாங்க, ஏதாவது ஒன்று நம்ம தூக்கிடணும். இப்போ நான் இந்த இடத்துல சோவை தூக்கிட்டு கமா போட்டிருக்கேன். நீங்கள் முன்னாடி ஆஸை தூக்கிட்டு எழுதுனாலும் ரைட்டு தான். The trains often are late. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா அட்வர்ப் வந்து எந்த இடத்துல வரணும் அப்படின்றதுக்காக அந்த கேள்வி. The trains are often late அப்படி தான் நம்ம சொல்லுவோம். ஆஃபன் முன்னாடி வரக்கூடாது, பின்னாடி வரணும். ரெண்டாவது கொஸ்டின் அதே மாதிரி தான். த அப்போசிஷன் பார்ட்டி ரேர்லி சப்போர்ட்ஸ்னு வரணும். சப்போர்ட்ஸ் ரேர்லி இல்லை, rarely supports. Asha sing songs every day. Every day வந்துருச்சு. ஸோ சிம்பிள் ப்ரெசன்ட் டென்ஸ், அதனால் சிங்ஸ் தான் கரெக்டாக இருக்கும். அடுத்த question, every day he went to temple. Went அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஆனால் எவ்ரி டேன்னு கொடுத்ததுனால இந்த இடத்துல கோஸ் தான் கரெக்டான வார்த்தை. Kishore has arrived yesterday. எஸ்டர்டேன்னு வந்துருச்சு. ஸோ சிம்பிள் பாஸ்ட் டென்ஸ் அப்படின்னா ஹேஸ் அரைவ்டுக்கு பதிலாக அரைவ்டு கரெக்டாக இருக்கும். He is reading the newspaper daily. டெய்லின்னு ஒரு வார்த்தை வந்துருச்சு. So simple present tense, is reading பதிலாக ரீட்ஸ் கரெக்டாக இருக்கும். Everyone fights their battle. இது ப்ரொனவுன்ஸ்க்கான வார்த்தை. எவ்ரி ஒன் வந்துச்சுன்னா அதுக்கு கரெக்டான வார்த்தை இஸ் வரணும், இல்லையா ஹர் வரணும்.
இப்போ எப்படி ஹீனா இஸ்ன்றோம், ஷீனா ஹர்ன்றோம் இல்லைங்களா? எவ்ரி ஒன்க்கு his வரலாம், இல்லையா ஹர் வரலாம். He reads a short story now. நவ்ன்ட்டு வந்திருக்கு. So present continuous tense. So ரீட்ஸுக்கு பதிலாக is reading கரெக்டான வார்த்தை. If I was a flash, I would travel the world அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இது வந்து பார்த்திங்கன்னா இந்த I was நம்ம எந்த சப்ஜெக்ட் வந்தாலும் வேர் அப்படின்றது தான் பயன்படுத்துவோம். If he were, if I were அப்படி தான் நம்ம பயன்படுத்துவோம். If he had come on time, we would permit him. இந்த இடத்துல வுட் பெர்மிட் வந்திருக்கு. ஸோ இந்த இடத்துல நம்மளுக்கு சிம்பிள் பாஸ்ட் தான் வரணும். ஸோ ஹேட் கமுக்கு பதிலாக came. Barking dog seldom bite, don't they? இந்த இடத்துல செல்டம்ன்ற ஒரு நெகட்டிவ் வந்ததுனால நம்மளுக்கு நாட்ன்ற ஒரு வார்த்தையை சேர்த்தக்கூடாது. So do they. Everyone has a rose. இதுக்கு பதில் டஸ்ன்ட் ஹீன்னு கொடுத்துருக்காங்க. ஆனால் உண்மையான ஆன்சர் வந்து பார்த்தீங்கன்னா don't they. இந்த இடத்துல அந்த எரர் இருக்குது. Don't they அப்படின்னு தான் நம்மளுக்கு கரெக்டாக வரும். I am a teacher, ஆமின் டைன்னு கொடுத்துருக்காங்க. ஆம் ப்ளஸ் not என்னென்னா எயின்ட். ஸோ எயின்ட் ஐ தான் கரெக்டான answer. They were missing the key. Missing அதாவது மிஸ் பண்ணிக்கிட்டே இருக்காங்கன்னு சொல்ல முடியாது. மிஸ்டு, ஒரு அந்த ஆக்ஷன் முடிஞ்சிருச்சு. So they missed the key தான் கரெக்டான answer. I bought a red colour shirt. கலரை ரெஃபர் பண்ணும்போது ரெட் வந்துருச்சுன்னா அதுக்கடுத்து கலர் வரக்கூடாது. So red shirt. Either of the pens write well. Either, neither, each இதெல்லாம் வந்துச்சுன்னா அடுத்து வர நவுன் ப்ளூரல், பட் வேர்ப் வந்து பார்த்தீங்கன்னா சிங்குலர் தான். ஸோ ரைட்ஸ் தான் வரணும். One of the deers runs fast. Same டீருடைய plural என்னென்னா டீரே தான். இந்த இடத்துல டியர்ஸ்ன்னு கொடுத்துருக்காங்க, அந்த மாதிரி வரக்கூடாது. அடுத்தது one of the box is heavy. இப்போ சொன்னோம் இல்லைங்களா, each, every, neither, one of the இதெல்லாம் வந்துச்சுன்னா அடுத்த வர நவுன் ப்ளூரலில் தான் வரணும். ஸோ பாக்ஸஸ். ஆனால் வேர்ப் is தான் correct. The news are good. இது ரிப்பீட்டட் கொஷின், இதை நம்ம பார்க்க வேண்டாம். Each boy is tall. Same, each வந்துச்சுனாவே அடுத்து வர நவுன் வந்து பார்த்தீங்கன்னா ப்ளூரலில் தான் வரணும், பாய்ஸ். ஆனால் வேர்ப் வந்து சிங்குலர் is தான். Either of them இதுவும் சேம் ரூல். எய்தர் வந்தனால தெம் கரெக்டு, பட் ஆனால் வேர்ப் வந்து பார்த்தீங்கன்னா சிங்குலர் தான் வரணும். ஸோ is தான் correct. The Ganges is holiest river. Holiest superlative degree வந்திருக்கு, ஆனால் முன்னாடி தி வரல. ஸோ the போட்டு நம்ம எழுதணும். The Ganges is the holiest river. This is one of the best. One of the வந்துச்சுன்னா அடுத்து வர நவுன் வந்து பார்த்தீங்கன்னா ப்ளூரலில் தான் வரணும். So one of the best books அப்படின்னு நம்ம எழுதுகிறோம். நம்ம இந்த வார்த்தையெல்லாம் சேம் ரூல்ஸ், அதெல்லாம் ஒன்றா கொடுத்துருக்கேன். The earlier you come is better for me. பெட்டருக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா டு மீ தான் வரும். ஸோ ஃபார் மீ வராமல் டு மீ மாற்றிக்கிறோம். Madurai is best than Trichy. Than திருச்சின்னு கொடுத்துருக்காங்க, கம்பேரிட்டிவ் டிகிரி. ஸோ பெஸ்ட்டு வரக்கூடாது, better. Good, better, best. So better தான் கரெக்டான answer. He crossed Red Sea and Suez Canal அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ரெட் சி, சூயஸ் கேனல் உலகத்தில் ஒன்றே ஒன்று தான் இருக்குது. ஸோ அதுக்கு முன்னாடி நம்ம தி பயன்படுத்தணும்.
He plays veena and violin. Before the musical instrument நம்ம என்ன பயன்படுத்துகிறோம்? தி பயன்படுத்துகிறோம். ஸோ வீணாக்கு முன்னாடியும் தி தான், வயலினுக்கு முன்னாடியும் தி தான் பயன்படுத்துகிறோம். He fell across the river. Fell action மூவிங்கில் இருக்குது. ஸோ இன்டூ the river தான் கரெக்டான answer. We discussed about the price rise. Discussed வந்து அதுக்கு அடுத்தது அபவுட் வரக்கூடாது. இதுவும் நம்ம ஆல்ரெடி டிஸ்கஸ் பண்ணியிருக்கோம் இந்த கேள்வியை நம்ம. ஸோ டிஸ்கஸ் வந்துச்சுன்னா அதுக்கு அடுத்தது அபவுட் வரக்கூடாது. He goes to school on bus. Mode of transport எல்லாமே பை பஸ். நடந்து போனால் மட்டும் ஆன் ஃபுட் அப்படின்னு சொல்லியிருப்போம். இதை பற்றி தனியாகவே ஒரு வீடியோ போட்டிருப்போம். ஸோ மோட் ஆஃப் டிரான்ஸ்போர்ட்டுக்கு பை தான் வரும். பை கார், பை பஸ் தான். He AIIMS, எய்ம்ஸ்ன்னு வந்துச்சுன்னா அதுக்கு அடுத்த வர ப்ரிப்போசிஷன் என்னென்னா அட்டு தான் வரணும். He aims for the state rank. He aims at state rank. Good வந்தாலும் அதுக்கு அடுத்து அட்டு தான் வரும். As we were poor and so we ஸ்டார்வ்டுன்னு கொடுத்துருக்காங்க. இதுவும் ரெண்டு கன்ஜெக்ஷன் இருக்கிற கேள்வி. ஏதாவது ஒரு கன்ஜெக்ஷனை நம்ம தூக்கிடுவோம். ஸோ ஆஸ் தூக்கினாலும் ரைட்டு தான், அண்டு ஸோ தூக்கினாலும் ரைட்டு தான். ஏதாவது ஒன்று நம்ம எடுத்துடணும். He so weak and he cannot walk. இதுவும் சேம், ரெண்டு கன்ஜெக்ஷன் இருக்குது. ஸோ ஒன்று மாற்றிடுறோம். இல்லைனா அந்த சோவுக்கு பதிலாக வெரி வீக் அண்ட் ஸோ அப்படின்னு போட்டுக்கிறோம். இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா compound form. If it had rained the crops would ப்ராஸ்பர்னு கொடுத்துருக்காங்க. Would prosper, would plus V1 வந்தனால இந்த பக்கம் சிம்பிள் பாஸ்ட் தான் வரணும். ஸோ ரெயின்டு தான் correct. The work has done. 95 96 ஒரு டைம் பொறுமையாக பாருங்கள். அந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா ஆப்ஜெக்ட் தான் கொடுத்துருப்பாங்க, சப்ஜெக்ட் கொடுத்துருக்க மாட்டாங்க. ஸோ பேசிவில் நம்ம எழுதணும். The work has been done. அதுவாக முடியாது, வேறு யாராவது தான் முடிச்சிருப்பாங்க. So has been done. The money will ரிசீவ்டுன்னு கொடுத்துருக்காங்க. மணி அதுவாக ரிசீவ் ஆகாது, வேறு யாராவது தான் ரிசீவ் பண்ணியிருப்பாங்க. So will be received. He has been read since 6 AM. Since வந்ததுனால present perfect continuous tense. So has been reading தான் கரெக்டான ஒன்று. I have seen him last month. Last மந்த்ன்ற ஒரு டைமிங் வேர்ட் கொடுத்துருக்காங்க. ஸோ சிம்பிள் பாஸ்ட் டென்ஸ் தான் கரெக்டு. Have seen பதிலாக சா அப்படின்னு போடுறோம். The minister as well as the MLAs are away. As well as வச்சு கனெக்ட் பண்ணாங்கன்னா முதல் வர சப்ஜெக்ட் தான் பார்ப்போம். ஸோ மினிஸ்டர் தான் கரெக்டு. மினிஸ்டருக்கு is தான் வரும். They returned back home. ரிட்டர்னாவே அதில் வந்து பார்த்திங்கன்னா பேக் அடங்கிருச்சு. ஸோ இன்னொரு பேக் நம்மளுக்கு தேவையில்லை. தே ரிட்டர்னடு ஹோம், அதுதான் ஆன்சர் கரெக்டான ஒன்று. இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா கண்டிப்பாக சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். இதை மட்டும் பார்த்தீங்கன்னாவே போதும், கண்டிப்பாக எரர் ஸ்பாட்டிங்கில் உங்களால் 5 out of 5 எடுக்க முடியும். Thank you.